ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உயில் எழுதும்போது என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது என்று பதிவுத்துறை விரிவாக விளக்கியிருக்கிறது. உயில் எழுதும்போது யாருக்கு சொத்து கிடைக்க வேண்டும் என்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். ஆனால் வாரிசுகளுக்கு சம அளவில் சொத்து பிரிக்கப்பட வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியாது. ஒருவருக்கு அதிகமாக கிடைத்தால் மற்றவர் அதை எதிர்க்க முடியாது. நீங்கள் இல்லாத நிலையில் உங்கள் சொத்து பிரிவின் நடவடிக்கைகளை யாராவது மேற்பார்வையிட வேண்டும். இதனையும் தெளிவாக குறிப்பிட வேண்டும். நீங்கள் நியமிக்கும் நபர் குடும்ப உறுப்பினராகவும் இருக்கலாம். அதற்காக மைனரை நியமிக்க முடியாது. அப்படி நியமித்தால் உயில் செல்லுபடியாகாமல் போய்விடும். எனவே குடும்ப உறுப்பினரை விட வழக்கறிஞரை நிறைவேற்றுபவராக நியமிப்பது சரியாக இருக்கும். எனவே சிவில் வழக்கறிஞரை கொண்டு உயில் எழுதுவது மிகவும் முக்கியமாகும். எப்போதுமே பயனாளிகளுடன் உங்களது உறவு என்ன, தேதி, இடம் போன்றவைகளில் தவறுகள் வந்துவிடும். அது மட்டுமல்லாமல் உயிலின் செல்லுபடியை தீர்மானிப்பதில் தேதியும் இடமும் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்பதால் அதனை தெளிவாக குறிப்பிட வேண்டும். அதே போல உயிலில் உங்கள் பெயர், தேதி, உங்களது முகவரி போன்றவற்றை குறிப்பிட வேண்டும். உயிலின் எல்லா பக்கங்களிலும் உங்கள் கையெழுத்தையும் கட்டைவிரல் பதிவையும் குறிக்க வேண்டும். உயிலில் எழுதும் ஒவ்வொரு வாக்கியமும் தெளிவாக இருக்க வேண்டுமே தவிர மாறுபட்ட அர்த்தங்களை கொண்டதாகவோ, குழப்பம் தரக்கூடியதாகவோ, தவறான புரிதலை ஏற்படுத்தக்கூடியதாகவோ இருக்கக்கூடாது. உயில் எழுதி முடித்ததுமே கடைசி வாக்கியத்துக்கு சற்று இடம் விட்டு கீழே கையெழுத்திட வேண்டும். காரணம், அந்த கையெழுத்திற்கு கீழே ஏதாவது எழுத நேர்ந்தால் அவை உயிலின் ஒரு பகுதியாக கருத முடியாது. 2 சாட்சி கையெழுத்துக்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் உயிலின் பயனாளிகளாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உயில் செல்லாமல் போய்விடும். சாட்சி எழுத்து போடுபவர்களின் பெயர், முகவரி, வயது உட்பட அனைத்து விவரங்களும் அதில் தெளிவாக இருக்க வேண்டும். அதே போல பிறக்கப் போகும் குழந்தைகளுக்கும் உயில் எழுதலாம். இதற்கும் 2 சாட்சி கையெழுத்து தேவைப்படும். உயிலில் டாக்டர், வக்கீல்களின் சாட்சி கையெழுத்துக்களும் கட்டாயம் இருக்க வேண்டும். எப்போதுமே ஒருவர் உயில் எழுதுவது அவரது அடிப்படை உரிமையாகவும் கடைசி ஆசையாகவும் கருத்தில் கொள்ளப்படுகிறது. உயில் ஆவணம் எந்த சார் பதிவாளர் அலுவலகத்திலும் பதிவிற்காக தாக்கல் செய்யப்படலாம். உயில் ஆவணத்தை பொறுத்தவரையில் அதன் பதிவுக்கான தாக்கல் செய்ய காலவரம்பு எதுவும் இல்லை. ஆனால் உயில் எழுதிய பிறகு நம்பிக்கைக்குரிய இரு நபர்களிடம் அதை பற்றி தெரிவிப்பது மிகவும் அவசியம். அப்போதுதான் தக்க சமயத்தில் உரியவர்களிடம் உயில் சென்று சேரும். உயிலை எழுதியதும் அதை பதிவு செய்ய வேண்டிய அவசியமில்லை என்றாலும் அது சட்டப்பூர்வமானது மற்றும் அதிகாரப்பூர்வமானது என்பதால் பதிவு செய்வதே சரி. இதனால் சிக்கல்கள் எதுவும் வராது. உயிலை எழுதி முடித்தவுடன் பதிவு செய்து அதன் நகலை பதிவு அலுவலகத்தில் கொடுத்து விடுவது நல்லது. உயிலுக்குரிய சொத்து எந்த சார்பதிவாளர் அலுவலகத்தின் கீழ் வருகிறதோ அங்கு பதிவு செய்யப்பட வேண்டும்.